திருச்சிற்றம்பலம். திருமூலர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி, குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. நம்ம எல்லாத்துக்குள்ளேயுமே பெரும்பாலும் ஒரு எண்ணம் ஒரு காலகட்டத்தில் உதயமாயிடும். என்னன்னா, தொடர்ந்து வழிபாடு செய்து கொண்டு வந்தேன், ஆனால் ஒரு காலகட்டத்தில் என்னால் வழிபட முடியலை, இறைவனை நினைக்க முடியலை அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் எழுகிறதல்லவா? அது எல்லாமே பிரமை, மாயை இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் சொல்லிட்டு போயிடலாம். ஆனாலும் தெளிந்து கொள்வதற்கு ஒரு விஷயத்தை விளக்கியாக வேண்டும். அதனால்தான் இந்த பதிவு, பொறுமையாக கேளுங்க. இப்போ இயல்பாகவே பருத்தி செடியில் இருக்குது, அந்த பருத்தி வெடிக்குது, அந்த பருத்தியை போய் எடுக்கிறாங்க, அந்த பஞ்சை தனியாக எடுக்கிறாங்க. எடுத்து அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்து ஒரு சுழற்சி முறை கால்பட்டு அது நூலாக மாறி, அது உடையாக மாறி, அதுவும் வெண்ணிற உடையாக மாறி, அல்லது நூலை வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா சாயமேற்றுவார்கள். சாயமேற்றுறதுக்கு தகுந்த மாதிரி அது மாறிக்குது இல்லைங்களா? நிறமானது மாறிக்குது. மாறினதுக்கு அப்புறமா அது உடையாக செய்கிறாங்க, அது அந்த நிற உடையாகவே வருகின்றது. இதெல்லாம் நமக்கு தெரிந்த விஷயம்தான். இப்போ இயற்கையிலேயே அந்த பருத்தி பஞ்சானது நாம் நினைக்கின்ற நிறத்தில் இருப்பது இல்லை. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா அதை பக்குவப்படுத்தும் போது நமக்கு ஏற்றவாறு வந்து அதன் நிறத்தை மாற்றிக்கொள்ள முடிகிறது. அது தனது நிறத்தை மாற்றிக்கொள்கிறது நமக்காக. அப்போ இது சாத்தியமா அப்படின்னா கட்டாயமாக சாத்தியம் தானே. இப்போ சாயத்தில் நனைக்கும் போது அந்த நூலானது நிறம் மாறுகிறது, அந்த நிறமானது தொடர்ந்து இருக்கிறது. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் போக போக வெளுக்க ஆரம்பிக்கிறது. அதுதான் நமக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இறைவனை பற்றிய சிந்தனைகளே இருந்திருக்காது. செடியில் வெடித்த அந்த பஞ்சு போல இருந்திருப்போம், ரொம்ப வெண்மையா. அதுக்கப்புறமா இறைவனை பற்றி உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு விஷயமானது நமக்குள்ள மெருகேறும், நமக்குள் மெருகேறும். அப்போ அந்த நிறத்தை நாம் அடைகின்றோம். இறைவனோட பக்தி அப்படிங்கிறது உள்ளத்தில் தெளிந்த நீரோடை போல மாறுகிறது. ஒரு காலகட்டத்தில் அதனிலிருந்து பற்றை விடு விடுக்க விடுக்க என்னன்னா, தொடர்ந்து நாம் இறைவனை பற்றி நினைப்பதை தவிர்க்கின்றோம், இறைவனை பற்றி பேசுவதை தவிர்க்கின்றோம், இறைவனை பற்றி கேட்பதை தவிர்க்கின்றோம், இறைவனை புகழ்வதை தவிர்க்கின்றோம். அப்படிங்கும் போது அந்த உடையானது நிறம் இழக்கும் அல்லவா, வெளுத்து போகிறது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வெளுத்து போக ஆரம்பிக்கும். அப்போ தான் இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். என்னால் தொடர்ந்து இறைவனை வழிபட முடியவில்லை, என்னால் தொடர்ந்து அவருடைய சிந்தனையிலே இருக்க முடியவில்லை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம் மனதிற்குள் வருவதற்கு காரணம் அதுதான். அப்போ இறைவனோட அந்த நினைப்பிலேயே இருக்கணும் அப்படிங்கும் போது எப்போவெல்லாம் நேரம் கிடைக்குதோ, ஏன்னா வாழ்க்கையில் நேரங்கிறது ரொம்ப குறுகிய காலகட்டம். நம்ம சொல்லப்போனால் ஒரு அறுபது வயசு அப்படிங்கிறத நம்ம வாங்கிட்டு வந்தோன்னா தூங்கியே முப்பது வயசை கழிச்சிடுறோம். ஒரு சின்ன காலகட்டத்தை இளமை பொழுதுலையும் முதுமை பருவத்திலையும் கழிச்சிடுறோம். இருக்கக்கூடிய சுயநினைவோடு இருக்கக்கூடிய ஒரு சில காலகட்டங்களில் இறைவனை நினைப்பதை மறந்துவிட்டால் நமக்கு வேறு வழியே இல்லை, இறைவனை பற்றி சிந்திக்க நேரமே இருக்காது தான்.
அப்ப கிடைக்கின்ற அந்த நேரத்தில் நமக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இறைவனை பற்றி நினைத்து பாருங்கள். இறைவன்னா இறைவன் அப்படிப்பட்டவர், இப்படிப்பட்டவர், இப்படி இருப்பாரா அப்படி இருப்பாருன்னு உருவமெல்லாம் நாம் கொடுக்க தேவையில்லை. இறைவனுக்கு உருவமெல்லாம் கொடுத்து பார்க்கின்ற அளவுக்கு நாம் ஒன்றும் பெரிதான தெளிவை அடையவில்லை. ஆனால் இந்த பிரபஞ்சத்தின் தோற்றம், இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு உயிர்களின் தோற்றம், அதோட பரிமாண வளர்ச்சி, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் யோசித்து பார்க்கும் பொழுது ஒரு விந்தை ஏற்படும். இறைவன் மீது ஒரு பற்று ஏற்படும். இறைவனோட சக்தியின் மீது ஒரு அதீத நம்பிக்கையானது ஏற்படும். உள்ளது உள்ளபடியே புரிந்து கொள்வதற்கான ஏக்கமானது ஏற்படும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, பெரும்பாலும் ஒரு செடி முளைக்கிறது அப்படின்னா அந்த விதைக்குள்ள அந்த விருட்சமானது மறைந்திருக்கிறது, அது நமக்கு தெரியறதில்லை. அந்த விதையானது எங்குமே படாமல் இப்போ ஒரு இடத்திலே கிடக்குது அப்படிங்கும்போது அது பெரிதாக வளர்வதற்கான வாய்ப்பில்லை. அது பக்குவப்பட்ட நிலத்தில் போய் விழுகிறது, தேவையான தண்ணீர் கிடைக்கிறது அப்படிங்கும்போது வேரூன்ற ஆரம்பிக்கும். அதன் பிறகு அந்த சின்ன விதைக்குள் இருக்கக்கூடிய விருட்சமானது வெளிப்படுகிறது. அந்த விருட்சமானது வெளிப்படுகிறது. அது வளர வளர அதுக்குள்ளும் அதே போல பல விதைகள் இருப்பதை நம்மால் உணர முடியும். இப்படி எல்லா விஷயமும் இரண்டு இலையில் தான் ஆரம்பிக்கின்றது. அது விருட்சமாக மாறுகிறது. அதில் பூ, கனி, காய் இந்த மாதிரி எல்லா விஷயமும் உண்டாகி மீண்டும் அது பல விதைகளை உண்டாக்குகிறது. இதெல்லாம் எங்கு இருந்தது அப்படின்னு யோசிக்கும் போது அந்த சிறிய விதையில் தான் இருந்தது. இதெல்லாம் ஆச்சரியமான விஷயம் அல்லவா? இது வந்து இறைவனோட அற்புத படைப்பல்லவா? இன்னும் சொல்ல போனால் நம்ம உடலை பற்றி தெரிந்து கொள்வதே விசித்திரமான விந்தையான ஒன்றாக இருக்கும். நம்ம கை, கால், கண், மூஞ்சி, இந்த மூக்கு இதைத்தான் நம்ம பார்க்குறோம். கண்ணாடியில் அழகு பார்க்கறது, கண்ணால் பார்க்க முடியறதான் பார்க்குறோம். உள் இயக்கத்தை பற்றி சிந்தித்தால், உள்ளே ஓடக்கூடிய ரத்தத்தை பற்றி சிந்தித்தால், உள்ளே இருக்கக்கூடிய நரம்புகளை பற்றி சிந்தித்தால், நாடிகளை பற்றி யோசித்தால், அடடா என்ன ஒரு அற்புதமான படைப்பு நம் படைப்பு அப்படிங்கிறது விந்தையா இருக்கும். இறைவன் எந்த இடத்துல இருதயத்தை வைக்க வேண்டும், எங்கு கண்களை வைக்க வேண்டும், எங்கு காதுகளை வைக்க வேண்டும், அதனோட செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று அப்படியே இம்மி அளவு நம்மால் சிந்தித்து கூட பார்க்க முடியாத அளவுக்கான வியப்பான படைப்பை வந்து நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த அற்புதமான படைப்பை கொடுத்திருக்கின்றார். இவ்வளவு சிறப்பான படைப்பாளி அப்படிங்கிறவரை பற்றி யோசிக்கும் போது எவ்வளவு அற்புதமான விஷயமாக இருக்கும். நமக்கு மட்டுமல்ல, நாம் சார்ந்த உயிரினங்கள், நாம் சார்ந்த தாவரங்கள், நம்மை சுற்றி இருக்கின்ற அந்த இயற்கை எல்லாத்தோட படைப்பையும் பற்றி யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விந்தையான விஷயமாக இருக்கும். பஞ்சபூதங்களால் ஆட்பட்டு பஞ்சபூதங்களால் கட்டப்பட்டு இயக்கப்படுகின்ற இந்த உலகம், அதே போல உயிர்கள் எல்லாமே அந்த அதீத ஆற்றல், நம் இறைவன் என்று கூறக்கூடிய அந்த அதீத ஆற்றலின் காரணமாக தன்னகத்தே இறைவனை பெற்று இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன.
எப்போது தனக்குள் இருக்கின்ற அந்த ஜீவன் வெளியேறுகிறதோ, அந்த இறைவன் வெளியேறுகிறாரோ, அப்பொழுதே இந்த கூடானது பயன்பாட்டுக்கு இல்லாமல் போகின்றது. அதுவும் இந்த உலகத்திலேயே நீடித்து இருப்பதில்லை என்ற உண்மையும் நாம் அறிவோம். நம்ம அந்த கூட்டை விட்டு வெளியே போயாச்சு அப்படின்னா இந்த கூடும் மறைந்து போகிறது அப்படிங்கிற உண்மையும் நாம் அறிவோம். அப்படி இருக்கும்போது இப்படி ஒவ்வொன்றாக படைத்த இறைவனின் புகழை பற்றி பேசும் பொழுது, இறைவனின் துதி பாடும் போது, அவரை பற்றியே நினைத்து கொண்டிருக்கும் பொழுது, அந்த நினைவுகளெல்லாம் இறைவனை பற்றிய தேடுதல் பற்றிய ஏக்கத்தை நமக்குள் உண்டாக்கும். இறைவன் எப்படிப்பட்டவர், இறைவன் எவ்வளவு அற்புதமானவர், இவ்வளவு படைப்புகளையும் வந்துட்டு மிகவும் ஒரு வியக்கும் வகையில் வந்து படைத்திருக்கிறாரே, அப்பொழுது அவர் எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளவு அறிவு ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியெல்லாம் நம்ம யோசிக்கும் பொழுது கண்டிப்பாக அது ஒரு பெரிய விதமான மாற்றத்தை நமக்குள் ஏற்படுத்தும், பெரிய விதமான சிந்தனை தாக்கத்தை நமக்குள் ஏற்படுத்தும். இவ்வாறு நாம் யோசிக்க தொடங்கிவிட்டால், இவ்வாறு நாம் இறைவனை பற்றியே எண்ணியிருக்கின்ற அந்த எண்ணங்களுக்குள் ஆட்பட்டு விட்டால் இறைவன் நம் மனதை விட்டு நீக்கமர நிறைந்திருப்பார். அப்பொழுது நாம் கேட்கின்ற அந்த கேள்விகள் எல்லாம் மறைந்து போயிருக்கும். நாம் கேட்கின்றோம் அல்லவா கேள்விகள், அதெல்லாம் மறைந்திருக்கும். ஏன் என்னால் இப்போ இறைவனை வழிபடவே முடியவில்லை அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறதே அப்போ இருக்காது. ஏன்னா எப்போவுமே நம்ம எந்த நினைப்பிலேயே இருக்கோம், இறைவனோட நினைப்பிலேயே சதா இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிங்கும் போது இந்த மாதிரியான எண்ணங்கள் எதுவுமே நமக்கு தோண்டாது. மீண்டும் வந்து நம்ம அந்த இறை வழிபாட்டுக்குள்ளேயே செல்ல முடியும். இவ்வளவு அற்புதமானவரை வழிபடுவதை விட்டுவிட்டு, அவரை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு எனக்கு என்ன வேலை அப்படிங்கிறத நினைத்து கொண்டோம் என்றால், இந்த அற்புதமான படைப்புகளை படைத்த இறைவனை பற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டிருந்தோமேனால் நாம் எப்பொழுதுமே அவருடைய சிந்தையிலேயே இருக்க முடியும், அவருடைய எண்ணங்களிலேயே இருக்க முடியும், அவரை விட்டு நீங்காமல் இருக்க முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். மாணிக்கவாசக பெருமான் ரொம்ப அருமையாக ஒரு இடத்துல குறிப்பிடுவாங்க சிவபுராணத்தில், பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. ரொம்ப அருமையான பொருளுடைய வரி அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பிறப்பு அப்படின்னு ஒரு விஷயம், அதாவது தோன்றுதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அறுக்கும், அதை இல்லாமல் ஆக்கக்கூடிய, பிறப்பு அறுக்கும். பிறப்பை யாரால் கொடுக்க முடிகிறதோ அவரால் தான் பிறப்பை அறுக்க முடியும். ரொம்ப நிதர்சனமான உண்மை. ஒரு பொருளை யாரால் ஆக்க முடிகிறதோ அவருக்குத்தான் அதை அளிக்கக்கூடிய சூட்சமமும் தெரியும். இதை உணர்ந்து கொண்டால் போதும், சிவத்தின் அந்த அரும்பெரும் சக்தியை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது எல்லை இல்லாதது. இன்று வரை எந்த அறிவியலாளர்களும் பிரபஞ்சத்தின் தோற்றத்தை பற்றி ஒரு முடிவுக்கு வரவில்லை. அதே போல இந்த பிரபஞ்சம் அதோட எல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் யாராலும் அறுதிட்டு கூற முடியவில்லை.
இன்னும் இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் புதைந்திருக்கலாம், நமக்கு தெரியாமல் இருக்கலாம். இதையெல்லாம் சித்த பெருமக்களும் ஞானியர்களும் தன்னோட தவத்தின் காரணமாக, தன்னோட ஞானத்தின் காரணமாக சிலவற்றை எடுத்து கூறியிருக்கிறார்கள் சூட்சமமாக. அதன் அடிப்படையில் நாம் இந்த பிரபஞ்சத்தை இன்றும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பிரபஞ்ச உருவாக்கம் அப்படிங்கிறது வெற்றிடத்திலிருந்து உண்டாகியது அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றிடத்திலிருந்து ஒரு பொருள் உருவாகுமா அப்படின்னு கேட்டா உருவாயிருக்கிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ வெற்றிடம் அப்படிங்கிறது காற்று கூட இல்லாத ஒரு இடத்திலிருந்து ஒரு பொருள் உதயமாகிறது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய சக்தியாக இருக்க வேண்டும். இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவித்த அந்த அதீத சக்தியை நீங்கள் எந்த எல்லைக்குள்ளும் வரையறுக்க முடியாது. ஒரு வெற்றிடத்தில் ஒரு பொருளை உண்டாக்கி இருக்கிறார் அப்படிங்கும்போது அவரைத்தான் நம்ம சிவம் அப்படின்ட்டு குறிப்பிடுறோம். சரி, இப்போ இந்த பிறப்பறுக்கும் பிங்ககந்தன் பெய்கழல்கள் வெல்க அப்படின்னு சொல்லும் போது பிறப்பை அறுக்கக்கூடிய தலைகோலம் உடையவர், அவருடைய திருவடிகள் வாழ்வதாக அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிறப்பு அப்படிங்கிறது சாதாரண விஷயமல்ல. இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் ஆனது, எல்லா உயிர்களுக்கும் ஆனது. ஒரு உயிரினத்தை படைக்கும் போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாமே சக்கரைக்கட்டி மாதிரி தான், எல்லாமே பொம்மைகள் தான், எல்லாமே விதிக்கப்பட்டு வருகின்றோம். இறைவனின் கருணையால் சில பேர் ஞானம் அடைகிறார்கள். ஞானம் அடைந்தவர்களுக்கு அவர் பிறப்பை அறுக்கிறார் இறைவன் அப்படிங்கிறது தெரியும். இந்த பிறப்பை அறுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா சிவபெருமான சொல்லுவோம். அப்படி பிறப்பறுக்கக்கூடிய தலைக்கோலத்தை உடையவரின் அந்த பொற்பாதங்கள் வெல்வதாக அப்படின்னு சொல்வதன் மூலமா அவரால் மட்டும்தான் பிறப்பை அறுக்க முடியும் அப்படிங்கிறத மாணிக்கவாசக பெருமான் ரொம்ப தெளிவாக குறிப்பிடுகின்றார். அப்ப இந்த அல்லல் படுகின்ற இந்த பிறவி நமக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த இன்னல்கள் எதுவும் வேண்டாம். அதாவது பூ உலகத்தில் நிகழக்கூடிய நிகழ்வுகளிலிருந்து என்னை தனிமைப்படுத்தி கொள்ள வேண்டும், எப்பொழுதுமே சதா உன் நினைவில் இருக்க வேண்டும், உன்னையே வந்து அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கின்ற எல்லாருக்குமே சரணாகதி எங்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இறைவனோட பொற்பாதங்கள்ல தான். நம்ம அவரை சரணடைந்தால் மட்டும்தான் இந்த பிறப்பு அப்படிங்கிறது நமக்கு அறுக்கப்படும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக மறைமுகமாக குறிப்பிட்டு செல்றார். பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க. ஏனைய தெய்வங்கள் இருந்தாலும் எல்லாம் சிவாம்சமாக இருந்தாலும் அந்த சிவத்தால் மட்டுமே உங்களின் பிறப்பை அறுக்க முடியும். பிறப்பை அறுத்துட்டா என்ன ஆகும்? பிறப்பறுத்துட்டா என்ன ஆகும்? எதற்காக அந்த திருவடிகள் வாழ்வதாக வெல்வதாகன்னு ஐயன் குறிப்பிடுகின்றார் அப்படின்னா, இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சியில சிக்கிக்கொண்டு மாயையில் அகப்பட்டு கொண்டு பார்ப்பதெல்லாம் உண்மை என்று எண்ணிக்கொண்டு பார்ப்பதையெல்லாம் இறைவனின் அந்த வடிவமாக பார்க்கின்ற அந்த எண்ணத்தை விட்டுவிட்டு ஆசா பாசங்களுக்கு ஆட்பட்டு பணம், பெயர், புகழ் இதற்கெல்லாம் ஆட்பட்டு எல்லாத்தையும் மறந்த நிலையில் தான் யார் என்று உணராத நிலையில் வந்துட்டு இருப்பது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம் அப்படிங்கிறத உணர்ந்த ஞானிகள் குறிப்பிடுவார்கள். எல்லாமே உண்மை அப்படின்னு அந்த ஒரு எண்ணம் வரும் பொழுது ஆசாபாசங்கள், துக்கங்கள், இன்பங்கள் எல்லாமே வந்து விடுகின்றன. அப்போ அந்த பிறவி சுழற்சி அப்படின்னு பார்க்கும்போது ஏதாவது ஒன்று ஆசைப்படுறோம் அப்படிங்கும்போது அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இந்த உடம்பு இடம் தரவில்லை என்றால் அந்த உடம்பானது அழிய பெற்று மீண்டும் ஒரு புது உடம்பை பெற்று அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக துடிக்கின்றது. அப்போ அந்த ஆசை அப்படிங்கிறது இல்லாமல் போகும்போது, ஆசை அப்படிங்கிறது இல்லாமலே போகும்போது இந்த பிறவியானது அறுக்கப்படுகிறது. அப்போ அந்த ஆசையை அகற்றக்கூடிய வழி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இறைவனிடம் மட்டும்தான் இருக்கிறது, சர்வேஸ்வரனிடம் மட்டும்தான் இருக்கிறது. அப்போ அவரை சரணடையும் போது இந்த பிறவியை அறுக்கக்கூடிய வழியை அவர் காட்டுவார். இந்த பிறவியை அறுக்கக்கூடிய வழியை அவர் காட்டுவார். அந்த பிறவியை அறுக்கும் பொழுது நம்ம இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சி, அந்த ஒரு கொடுமையான நரக வேதனையிலிருந்து நம்மை நாம் மீட்டு கொள்ள முடியும். நம்முள் இருக்கின்ற சிவமானது அது எங்கிருந்து வந்ததோ அங்கே சென்று ஐக்கியமாய் விடுகிறது. அதனால் இந்த உலக பந்தங்களிலிருந்து விடுபட்டு பிறவா நிலையை எய்துகிறது. அந்த பிறவா நிலையை எய்தும் பொழுது இறைவனின் பொற்பாதங்களை சரணடையும் போது நமக்கு எந்த துன்பமும் இருப்பதில்லை அப்படிங்கிறத எளிமையா உணர்த்துகிறார் மாணிக்க வாசக பெருமான். அந்த பிறப்ப இருக்கக்கூடிய தலைக்கோலம் உடையவரின் அந்த திருவடிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வெற்றி பெற வேண்டும் அப்படின்ட்டு குறிப்பிடுகிறார் இந்த வரிகளின் மூலமாக. ஓம் நம சிவாய.